பூங்குழல் இது ஒரு தொகைச்சொல். இந்த தொகைச்சொல்லை விரித்து பாருங்கள். பூவை உடைய குழல். குழல் என்றால் கூந்தல். இதை விரித்து பார்க்கும்போது இது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையாக வருகிறது. அதாவது வேற்றுமை தொகையாக இந்த தொகைச்சொல்லானது வருகிறது. இந்த தொகைச்சொல் தனித்து இருந்திருந்தால் அது பூவை உடைய கூந்தலை மட்டும் குறித்திருக்கும். ஆனால் இந்த தொகைச்சொல்லுக்கு அடுத்து வந்தாள் என்ற குறிப்புச் சொல் இடம்பெற்றால் இந்த பூங்குழல் என்பது கூந்தலை குறிக்காமல் பூவை உடைய கூந்தலினை உடையவள் வந்தாள், அதாவது பூவை சூடிய கூந்தலை உடையவள் வந்தாள் என்ற பொருளை தரும். பூங்குழல் என்பது பூவை சூடிய கூந்தலை குறிக்காமல் அந்த கூந்தலுக்கு உரிய ஒரு பெண்ணை குறிக்கிறது. இது எவ்வாறு நமக்கு தெரிந்தது? வந்தாள் என்ற குறிப்புச் சொல் மூலமாக தெரிந்தது. சரி, பூங்குழல் ஒரு தொகைச்சொல், வந்தாள் குறிப்புச் சொல். இந்த தொகை சொல்லுக்கு புறத்தே, அதாவது வெளியே, அந்த தொகை சொல்லுக்கு அடுத்து உடையவள் என்ற ஒரு சொல் மறைந்து நிற்கிறது இல்லையா? பூங்குழலினை உடையவள் வந்தாள். இந்த தொகை சொல்லுக்கு புறத்தே ஒரு சொல், அந்த சொல் தொகை சொல்லோடு தொடர்பு இல்லாத ஒரு சொல் மறைந்து வந்துள்ளதால் இதனை நாம் அன்மொழித்தொகை என்று குறிப்பிட வேண்டும். இங்கே எந்த தொகை சொல்லுக்கு அடுத்து ஒரு சொல் மறைந்திருக்கிறது? வேற்றுமை தொகைக்கு அடுத்து அந்த தொகையோடு தொடர்பில்லாத ஒரு சொல் மறைந்திருக்கிறது. எனவே இதனை நாம் வேற்றுமைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை என்று குறிப்பிட வேண்டும்.